Hi friends, welcome to Vidya Soban vlogs. இன்றைக்கி என்ன ஸ்டோரி கேட்க போகிறீங்கன்னா, சித்தி. என்ன ஃப்ரெண்ட்ஸ், சித்தி அப்படின்ன உடனே கண்ணின்மணி கண்ணின்மணின்னு பாடுவேன்னு நினைக்காதீங்க. இது வந்து ஒரு ஸ்டோரி. அதாவது இரண்டாம் தாரமாக இருந்த அந்த சித்தி இந்த குழந்தைய எப்படி பார்த்துக்கிறாங்க அப்படிங்கிறது தான் ஸ்டோரி. வாங்க கேட்கலாம். சித்தி. பாட்டி சாக்லேட் எடுத்துக்கிறேன். பரத்தின் குரல் பார்வதி அம்மாளின் வீட்டு ஹாலிலிருந்து கேட்டது. பக்கத்து போர்ஷன். சாக்லேட் இனிப்பு கொடுக்கக்கூடாது, பிஸ்கெட் சாக்லேட் எல்லாம் தராதீங்க, டாக்டர் சொன்னது நினைவில் ஆடியது. பாட்டி இன்னொரு சாக்லேட். வேண்டாம்ப்பா, உங்க அப்பாவுக்கு தெரிஞ்சா திட்டுவாரு. பார்வதி அம்மாளின் குரலில் கெஞ்சல் மட்டுமே தெரிந்தது. எனக்கு திக்கென்றது. பரத்தை ஜாக்கிரதையாய் பார்த்துக்க, ஜுரம் அடிச்ச உடம்பு. காலையில் டியூட்டிக்கு போவதற்கு முன் அவர் படித்து படித்து சொல்லிவிட்டு போயிருக்கிறார். இவனோ என்னிடம் ஒட்டவே மாட்டேன் என்கிறான். என்ன செய்வது நான்? அப்பா இல்லாத நேரங்களில் பார்வதி அம்மாளின் வீடே தஞ்சம் அவனுக்கு. கடந்த மூன்று நாளாய் நல்ல ஜுரம் அவனுக்கு. நேற்று மாலை முதல்தான் பரவாயில்லை. உடனே வால்தனமும் ஒட்டி கொண்டு விட்டது. குழந்தைகளின் இயல்பே அதுதானே. எனக்கு இந்த இடமும் புதிது, அவரும் புதிது, மூன்று வயது பரத்தும் புதிது. இரண்டாம் தாரம். சென்ற திங்கட்கிழமைதான் திருமணம் நடந்தது. வாழ்க்கையை அதன் போக்கில் வாழ கற்றுக் கொடுத்த வறுமை சூழ்நிலை. அதனால் வருத்தமோ ஏக்கமோ மனதில் இல்லை. பக்குவம். ஒரு வயதில் தாயை இழந்த பிள்ளை பரத். அதனால் அதிக செல்லம், அடம், அழுகை கூடவே வளர்ந்துவிட்டது இவனுடன். குழந்தைக்காக தான் இந்த கல்யாணமே. பெண் பார்த்த சமயத்திலேயே சொல்லிவிட்டார். மற்றபடி நல்ல மாதிரியாய் இருக்கிறார். பக்குவப்பட்ட மனிதர். அதிராத பேச்சு. என்னை தொடும்போது கூட காமத்தை விட பிரியமே தெரிகிறது. துருதுருப்பான முகம் பரத்துக்கு. பார்த்ததுமே வாரி கொஞ்சி விட்டேன். அப்படியே இவர் ஜாடை. பாட்டி ஃப்ரிட்ஜு வாட்டர். வேண்டாம்ப்பா, என்னால் சட்டுன்னு இடம் முடியலையே. கொஞ்சோண்டு பாட்டி, அப்புறம் முன்னோட டூ விட்டுடுவேன். விரைப்பாய் அவன் சொல்வது காதில் விழுந்தது. சரி சரி, கால் டம்ளர் மட்டும் குடிச்சுக்கோ, சொன்னால் கேட்க மாட்டேங்கிறியே. இது பாட்டிங்களுக்கே உரித்தான குணம். ஐயையோ, என்னால் அதற்கு மேல் பொறுக்க முடியவில்லை. ஜுரமடித்த உடம்பு, ஐஸ் வாட்டர் குடித்தால் என்ன ஆவது? சுட வைத்த நீர்தான் டாக்டர் கடுமையாய் எச்சரித்திருக்கிறார். விடுவிடவென கதவு தாண்டி உள்ளே நுழைந்தாள். சோபாவில் சாய்ந்தபடி வாரப்பத்திரிகையில் ஆழ்ந்தபடி பார்வதி அம்மா. ஃப்ரிட்ஜு கதவை திறந்து தண்ணீர் பாட்டிலை கையில் பிடித்தபடி பரத். அருகில் தரையில் டம்ளர். வெச்சிடு பாட்டிலை. என் அதட்டலை கண்டு கொள்ளவில்லை அவன். வெடுக்கென பிடுங்கி வைத்து ஃப்ரிட்ஜை மூடினேன். இடுப்பில் அவனையும் தூக்கி கொண்டேன். கையையும் காலையும் உதறி ஓவென்று அழ ஆரம்பித்தான். செவிப்பறை வலித்தது. அதிகமா அளவிடாதே அவனை, மறுபடியும் ஜுரம் வந்துட போகுது. கொஞ்சம் தானே கேட்கிறான். அவனுக்கு பரிந்து பேசிய பார்வதி அம்மாளை கடுமையாய் பார்த்தேன். என் குழந்தையை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும். மடபடவென எங்கள் போஷனுக்குள் நுழைந்து கதவையும் சாத்தி கொண்டேன். அப்படி பேசியிருக்க வேண்டாமோ கடுமையாய்? அவங்க என் அம்மா மாதிரி என்று இவர் சொல்லியிருக்கிறாரே. பரத்தின் முரண்டு அழுகை மேற்கொண்டு எதையும் யோசிக்க விடவில்லை.
மியாவ். பூனைக்குட்டி பார்த்தியா, நீ அழுததுனாலே அதுவும் அழுது. கொஞ்சம் பால் எடுத்து வந்து தட்டில் ஊற்றினேன். பூனை ஓடி வந்து ருசித்தது. பரத்தின் அழுகை சற்று குறைந்தது. வேடிக்கை பார்த்து கொண்டிருந்தவன் கையில் பால் டம்ளரை கொடுத்தேன். ஒரு டம்ளர் பால் காலியானது. கூடவே அழுகையும் காணாமல் போனது. பூனையை காண்பித்தே சாப்பாடு ஊட்டி தூங்க வைத்தேன். நடுக்கதவை திறந்து வைத்தேன். பார்வதி அம்மாள் வெடுக்கென்று முகத்தை திருப்பிக் கொண்டாள். கோபம் கொஞ்சம் பயமாயிருந்தது. ஷிஃப்ட் முடிந்து மூன்று மணிக்கெல்லாம் அவர் திரும்பிவிட்டார். நினைத்தது போலவே ஆகிவிட்டது. வெளிகேட்டிலேயே பார்வதி அம்மாள் பிடித்து கொண்டாள். கையை ஆட்டி ஆட்டி பேசுவதைக் கண்டு நான் வீட்டுக்குள் பதுங்கினேன். பத்து முழு நிமிடம். மனசுக்குள் லப்டப் வேகமாய் அடித்து கொண்டது. முதல் சண்டை இன்று அரங்கேறி விடுமோ? உள்ளே வந்தார் அவர். முகத்தை பார்க்க பயந்து அவரது பையை வாங்கி கொண்டு திரும்பினேன். நில்லு. குரலில் கடுமையே இல்லை. எப்போதும் போலதானே அவர் முகம் பார்த்து நின்றேன் படபடப்பாய். பார்வதி அம்மாளிடம் என்ன சொன்ன? அது ஃப்ரிட்ஜு தண்ணி, ஜொரம். திக்கினேன் வார்த்தை வராமல். கண்ணீர் வேறு முட்டி கொண்டு வந்தது. என் குழந்தையை எப்படி பார்த்துக்கணும்னு எனக்கு தெரியும்னு சொன்னியா? அதட்டினார். தலையாட்டினேன். சட்டென நெருங்கி அணைத்து கொண்டார். என் குழந்தை இது போதும், உன்னோட இந்த சொல்லே போதும். உன்னை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இறுக்கி கொண்டார் பிரியமாய். என்ன ஃப்ரெண்ட்ஸ், சித்தி அதாவது இரண்டாம் தாரம் அப்படின்னாலே அவங்க வந்து கொடுமைக்காரியாக தான் இருப்பாங்க அப்படின்னு இங்கே ஒரு பிம்பமே உருவாக்கி வச்சுருக்காங்க. அதாவது அவங்க நல்லாவே பார்த்துக்கிட்டாலும் இவன் நல்லா பார்த்துப்பாளோ, நம்ம குழந்தைக்கு சாப்பாடு தருவாளோ, கொடுமை பண்ணுவாளோ அப்படின்னு ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருக்கும். எப்போ வந்து அவர் நம்பிட்டாரோ இவங்க வாழ்க்கை சந்தோஷமாக இருக்கும். அப்படியே இந்த கதை பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனலை subscribe பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Okay, thank you, bye.